The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். ADMK பொதுச் செயலாளராக edappadi palanisamy தேர்வு செய்யப்பட்டதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டதை எதிர்த்து தான் வழக்கு. ஆனால் அந்த வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கும்போது அதே வழக்கில் ADMK பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பேரில் நீங்கள் எப்படி மனு தாக்கல் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை edappadi palanisamy தரப்பு நோக்கி எழுப்பியிருக்காங்க. அதுக்கு வந்து edappadi palanisamy தரப்பும் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்க, பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு கிளைம், அதாவது அந்த மனுவில் வந்து குறிப்பிட்டதுக்கு. ஸோ நீங்கள் மனுவை திருத்தி சரியாக தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு ஆகஸ்ட் 7ஆம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இந்த விஷயத்தை ops அணி எப்படி கிளைம் பண்ணுறாங்கன்னா, இனிமே edappadi palanisamy ஒரு பொதுச் செயலாளர்னு சொல்ல முடியாது, ஏன்னா இந்த வழக்கு இருக்கிற வரைக்கும், இந்த வழக்கு வந்து தீர்க்கப்பட்ட பிறகுதான் அதை கிளைம் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்தை முன்வைக்கிறாங்க. இது edappadi palanisamy தரப்புல ADMK எப்படி பார்க்குது அப்படிங்கிற கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கு. தொடர்பாக பேசுறதுக்காக அதிமுகவினுடைய திரு Kovai Sathyan நம்ம இணைஞ்சிருக்கா, பேசுவோம். சார் வணக்கம். ஹைகோர்ட்டினுடைய இந்த அப்சர்வேஷன் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது யாசகம் எடுப்பவர்கள் கொச்சப்படுத்தணும்னா யாசகம்னு பிச்சை எடுப்பவர். யாசகம் எடுப்பவர்களுக்கு கிடைக்கிற வரைக்கும் ஆதாயம் தானே. அந்த மாதிரி பதவி யாசகம், பதவி பிச்சை எடுக்கிற கோஷ்டிகளுக்கு ஏதாவது ஒன்று வந்த உடனே ஆஹா பெரிய வெற்றி வெற்றின்னு சுற்றுவது இயல்பு. இன்றைக்கி கோர்ட்டில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பொதுச் செயலாளராக எடப்பாடியார் தேர்வு செய்ததை எதிர்த்து வழக்கு தொடுத்தது ops, நான் தான் ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு. அப்போ அந்த தேர்வு செய்தது அது பொதுக்குழுவின் முடிவை தேர்தல் ஆணையத்துக்கு தெரிவிக்கக்கூடிய கால சூழல், தேர்தல் ஆணையத்துக்கு தெரிவித்து அதன் தொடர்ச்சியாக 2 தடவை அஃபிடவிட் ஃபைல் பண்ணி அதன் தொடர்ச்சியாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடந்து அப்புறம் எலெக்ஷன் கமிஷன் ஒரு பார்ட்டியை சேர்த்து முடிவு எப்படி வந்தாச்சு, பொதுச் செயலாளர் இவர் தான் சொல்லி தேர்தல் ஆணையத்தில் அங்கீகாரம் பண்ணி இப்போ நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் form A and form B பொதுச் செயலாளர் கையெழுத்து போட்டு கொடுத்தாச்சு. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் அந்த ஒரிஜினல் சூட்டும்பாங்க, இது ஓஎஸ்ம்பாங்க. அதன் தொடர்ச்சியாக இன்டரிமில் வந்ததுக்கு நிறைய உச்சநீதிமன்றம் வரைக்கும் அந்த உச்சநீதிமன்றத்திலேயே நிரூபிக்க இயலாதவர்கள் அந்த ஒரிஜினல் சூட் வந்த உடனே அதற்கு முதலாக பதில் அனுப்பிச்சது இணை ஒருங்கிணைப்பாளர். ஏன்னா அப்போ தான் பொதுக்குழு நடந்திருக்கு அப்படிங்கிறனால பதிலளிப்பதற்கு இணை ஒருங்கிணைப்பாளர். தேர்தல் ஆணைய அங்கீகாரம் வந்ததுலேருந்து பொதுச் செயலாளருங்கிற போட்டு தான் எல்லா பக்கமும் போயிட்டுருக்கு, கம்யூனிகேஷன் போயிட்டுருக்கு. அதன் தொடர்ச்சியாக இப்போ கம்யூனிகேஷன் போடும்போது வழக்கறிஞர் என்ன சொன்னார்னா, இதுதான் வழக்கே போட்டிருக்காங்க, நீங்கள் பொதுச் செயலாளர்னு போடுறது வந்து முறையாகுமான்னு கேட்ட உடனே இது வந்து ஒரு கிளினிக்கல் எரர், நாங்கள் 7ஆம் தேதி நீங்கள் போடும்பொழுது மாற்றி போடும்பொழுது is presently working as general செக்ரட்டரின்னு கூட போட்டுக்குங்கிறார் நீதியரசர். பொதுச் செயலாளராக பணி செய்கிறான்னு கூட போட்டுக்குங்க, ஆனால் ஒரிஜினல் சூட்டு அதில் வந்து நீங்கள் பதில் அனுப்பிச்சது வந்து இணை ஒருங்கிணைப்பாளர் தான், இதுதான் சொன்னது. இது என்னமோ பெரிய வெற்றி மாதிரி மேலே எங்கேயும் குதிக்கிறதுல என்ன இருக்குன்னு ஒன்றும் தெரியல. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. 7ஆம் தேதி போட போகிறோம், இணை ஒருங்கிணைப்பாளர்னு போடும்போது is working as general secretary as per. இன்னொரு விஷயம், இது கோர்ட்டுக்கு தெரியப்படுத்திருக்கக்கூடிய கால அவகாசம் இருக்கும்போது தெரியப்படுத்தியிருக்கலாம். இந்த ஓஎஸ் வந்து முடிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தேர்தல் ஆணையம் வாங்கி இதெல்லாம் வந்து இதில் வரும், ஆர்கியூமெண்ட்டில் வரும்.
அதோட சாராம்சம் பாருங்கள், தேர்தல் ஆணையம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலோட ஃபார்ம் ஏ ஃபார்ம் பி போட்டு பொதுச் செயலாளர் தான் போட்டிருக்காரு அப்படின்னு வரப்போது 2 நிமிஷத்தில் கேஸ் முடிய போகுது. இதுக்கு எதுக்கு அவங்க இவ்வளோ சந்தோஷப்படுறாங்கன்னு தெரில. அதான் யாசகம் பெறுபவர்களுக்கு கிடைத்த வரைக்கும் லாபங்கிற மாதிரி பதவி பிச்சை எடுக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு சமிக்கை கிடச்சா வெற்றி வெற்றின்னு சொல்லி சுற்ற வேண்டியது.
இப்போ திரு Kovai Sathyan அவர்கள் சொன்ன இந்த பாயிண்ட்லாம் நீதிமன்றத்தில் எடுத்து வைக்கப்பட்டதான்னு எனக்கு தெரியல. உச்சநீதிமன்றம் சொன்னது, தேர்தல் ஆணையம் சொன்னது. இன்னொன்று, தேர்தல் ஆணையம் சொன்ன அந்த edappadi palanisamy ADMK பொதுச் செயலாளர் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அறிவிப்பு வந்தது இல்லையா, 2023 ஏப்ரல் மேல நினைவு ஒரு அறிவிப்பில் அதில் வந்து கீழே ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரியான ஒரு லைனும் இருக்குது. இது வந்து நீதிமன்றத்தினுடைய இறுதி தீர்ப்புக்கு கட்டுப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரிஜினல் சூட் தானே இப்போ வந்திருக்கு. இதை தான் வந்து ops தரப்பு கிளைம் பண்ணுறாங்க. அவர் வந்து இனி பொதுவெளியில் தன்னை பொதுச் செயலாளர்னு கிளைம் பண்ணிக்க முடியாது. நீங்கள் எப்படி edappadi palanisamy தரப்பு ops வந்து அதிமுக கொடியவோ பெயரையோ வந்து பயன்படுத்தக்கூடாது, இப்போ வந்து ஒரு கட்சி கரவேட்டியே கட்டாமல் இருக்கிறாரோ அதே மாதிரி ஒரு பொதுச் செயலாளர்னு பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் நீதிமன்றத்துக்குள்ள எடுத்து வைப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒரு முட்டாள்தனமான வாதங்கள். என்ன இவ்வளோ திறமை இருக்கிறவங்க உச்சநீதிமன்றத்தில் கேஸ் நடக்கும்பொழுது கழகத்தின் சட்ட விதிகளை மீறி விட்டார்கள், அடிப்படை தொண்டர் தேர்வு செய்ய பொதுச் செயலாளர் விதியை மாற்றிட்டாங்கன்னு என்னெல்லாமோ சொன்னாங்க. பொதுவெளியில் என்னமோ வீரம் பேசினாங்க. அதை ஒரு இடத்துல கூட ப்ரூவ் பண்ண முடியல உச்சநீதிமன்றத்தில் கேஸ் நடக்கும்போது. உச்சநீதிமன்றத்தை தெரிஞ்சதுனால தான் எலெக்ஷன் கமிஷன் ஒரு பார்ட்டியாக சேர்த்தது. அதனால் இவங்க சொல்கிற அனைத்து எல்லா விஷயமும் முடிஞ்சு போய் பல ஒரு வருஷம் ஆகி முடிஞ்சு போச்சு. தேர்தல் ஆணைய ரெக்கார்ட்ஸ்லேயே ஏற்றியாச்சு. சப்ஜெக்ட் டு ஹைகோர்ட் அப்படிங்கிறது, சப்ஜெக்ட் டு சுப்ரீம் கோர்ட்டுங்கிறது வாதம் வைத்தது எலெக்ஷன் கமிஷனோட அப்சர்வேஷன். இரண்டாவது முறையாக அஃபிடவிட் தாக்கல் பண்ணதுக்கப்புறம் எலெக்ஷன் கமிஷனோட அப்சர்வேஷன், இது போன்று பல இடங்களில் பல நேரங்களில் எங்களால் முடிவெடுக்க இயலாத சூழ்நிலை இருந்ததுக்கான காரணம் வழக்காடு மன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருந்ததுனால் அப்படின்னு ஒரு பதில் கொடுக்குறாங்க. அந்த பதில் கொடுத்ததுனால தான் எலெக்ஷன் கமிஷனும் இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு பார்ட்டியாக வராங்க. அதெல்லாம் முடிஞ்சு போன கதை. இன்னமும் பழைய கதையை பேசிட்டு இவங்களா ஏதோ ஒன்று சொல்லிக்க வேண்டியதான். இவங்களா இவங்களுக்கு ஒரு பட்டம் சூட்டிக்கிட்டு, இவங்களா இவங்க ஒரு கட்சின்னு சொல்லி, இவங்களா எல்லாமே சுயப்பட்டம் தான். எதுவுமே இவங்களுக்கு வந்து அதிகாரப்பூர்வமாகவோ இல்லை ஒரு தேர்வு மூலமாக வந்து கிடையாது. இவங்களாவே எல்லாமே தானே, நாங்கள் தான் அதிமுக, நாங்கள் தான் ஒருங்கிணை குழு, நாங்கள் தான் தொண்டர்களை பார்க்க போகிறோம், நாங்கள் தான் எல்லாம் பண்ண போகிறோம். இந்த கட்சிக்கு நயா பைசாக்கு சம்மந்தம் இல்லாத ஆட்கள், கட்சிக்கு என்ன சம்மந்தமே இல்லாத இந்த கேசி பழனிசாமி, ஜேசிடி பிரபாகர், இந்த மாதிரி கட்சிக்கு துளியும் கூட சம்மந்தம் இல்லாத ஆட்கள் தான் இப்போ உட்காந்து நாங்கள் தான் அதிமுகன்னு சொல்லி விளம்பரம் சொல்லி சுற்றி இருக்கிறது வேலையை போச்சு. ஏன்னா அவங்களுக்கு தேவை ஒரு பதவி, பதவி பிச்சை எடுக்கிறாங்க. பிச்சை எடுக்கிறது இப்படி வந்து ஊடகத்தில் குழப்பத்தை விளைவிச்சு ஏதோ ஒரு ஆதாயம் கிடைக்குமான்னு தேடுறாங்க. இதுதான் நடக்குது இப்போதைக்கு.
இந்த ஒரிஜினல் சூட், தேர்தல் ஆணையத்தினுடைய தலையீடு, இதெல்லாம் வந்து டெக்னிக்கலான வார்த்தை. பொலிட்டிக்கலாக எனக்கு நேரடியான பதில் என்னன்னா, நீங்களே சொல்கிறீங்க, அடுத்து நாங்கள் மனு தாக்கல் பண்ணும்போது ஆகஸ்ட் 7ஆம் தேதி மனு தாக்கல் பண்ணும்போது இணை ஒருங்கிணைப்பாளர் ப்ரெசன்ட்லி ஒர்க்கிங் அஸ் ஜெனரல் செக்ரட்டரின்னு தான் தாக்கல் பண்ணும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்கிறீங்க. அப்போது edappadi palanisamy அதிமுகவினுடைய இணை ஒருங்கிணைப்பாளராக பொதுச் செயலாளரா? ரெண்டு ஏதாவது ஒன்று தான் உண்மையாக இருக்க முடியும்.
edappadi palanisamy என்பவர் அதிமுகவின் பொதுச் செயலாளர்.
ஒரு விஷயம் புரிஞ்சு, கோர்ட்டில் என்ன வழக்கு அப்படின்னா, இவர் பொதுச் செயலாளரை தேர்வு செய்து செல்லாதுன்னு ஒருத்தர் கேஸ் போட்டிருக்கு. என்ன, அதற்கு பதில் மனு தாக்கல் செய்யும் பொழுது அவர் இணை ஒருங்கிணைப்பாளர் என்னும் ஸ்டேட்டஸ்க்கு அந்த ஸ்டேட்டஸில் போட்டிருக்கார். அதன் பின்னாடி நடந்த சூழல்கள் கோர்ட்டோட ரெக்கார்டிங்கில் கிடையாது. ஒரு தேர்தல் ஆணையத்தில் வந்து அங்கீகாரம் பெற்றது. அதன் முன்னாடி நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு ஃபார்ம் ஏ ஃபார்ம் பி பொதுச் செயலாளர் கையெழுத்து போடுறத ரெக்கார்டிங் நம்ம சொல்கிறது எழுத்துப்பூர்வமாக இந்த சப்மிஷன் வந்து இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் கோர்ட்டில் கிடையாது. இது ஒரு ஃபார்மாலிட்டி. 7ஆம் தேதி போய் நான் சொன்னது என்னென்னா, ஜட்ஜே சொன்னது வேணும்னா ஒர்க்கிங் ஆஸ் ஜென்ரல் செக்ரட்டரின்னு கூட நீங்கள் போட்டு ஃபைல் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு அப்போ காரண காரியங்கள் என்ன? இந்த வழக்கு நடந்து முடிந்ததுக்கு பின்னால் ஆதாரப்பூர்வமாக எழுத்துப்பூர்வமாக எந்த ஒரு வழக்கமாக இருந்தாலும் எழுத்துப்பூர்வமாக சம்மிங்கன்னு எதுக்கு சொல்கிறாங்க? ஒரு ஆதாரம் வேணும். இது என்ன ஆதாரம், எந்த அடிப்படையில் இந்த வழக்கு முடிவெடுக்கப்பட்டது அப்படின்னு நாளைக்கு பின்னால் ஏதோ ஒரு கேள்வி வந்ததுன்னா அது ஒரு ஆதாரம், எழுத்துப்பூர்வமான ஆதாரங்கள் வேணும் இல்லை. இப்போ ரிட்டன் சப்மிஷன் இனிமேல் தான் கொடுக்க போகிறோம். இப்போ ரிட்டன் சப்மிஷன் என்ன கொடுப்போம்? நான் சொன்னால் அதே பாயிண்ட் தான் கொடுக்க போகிறோம். இது உச்சநீதிமன்றம் இந்த வழக்கு நடந்துச்சு, எலெக்ஷன் கமிஷன் ஒரு பார்ட்டியாக இருந்தாங்க, இதை முடிச்சு பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டார், இரட்டை இலை சின்னம் வழங்கப்பட்டது, நடுவில் பெங்களூரு இடைத்தேர்தல் வந்தது, அதுக்கு சின்னம் கிளம்பு சின்னம் ஒதுக்கப்பட்டது. இப்போ இவர் தான் பொதுச் செயலாளர், சின்னமும் கட்சியும் எல்லாம் இவர்கிட்ட தான் இருக்குது, கட்சி அலுவலகமே இவர்கிட்ட தான் இருக்குது, அங்கே தான் ஒரு வேலை செய்யணும்னு எழுத்துப்பூர்வமாக கொடுக்க போகிறோம். அதை கேட்டு ஆமாம் இந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்படுது, உனக்கு இதில் உரிமை இல்லைப்பா, நீ ஒருங்கிணைப்பாளர் யாருமே இல்லை, நீ யாருனே தெரியாது, ஓடி போயிருன்னு சொல்ல போகிறாரு. இதுதான் நடக்க போகுது.
இல்லை, இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வர்ற வரைக்கும் edappadi palanisamy அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இணை ஒருங்கிணைப்பாளர்.
வழக்கோட தீர்ப்புங்கிறது வந்து இது வந்து இந்த மாதிரி ஒரு 1000 வழக்கு போடலாம் பஸ். இவர் ஒருத்தர் தான் போடணுங்கிறதில்ல. 1000 வழக்கு அவர் பொதுச் செயலாளர் ஏற்றுக்கொள்ளாது, எனக்கு வந்து ஒத்துக்கொள்ள முடியாது, விதிகள் மீறி 1000 பேர் வழக்கு போடலாம். ஆனால் இப்போதைக்கு இருக்கிற அந்த டிசைடிங் அத்தாரிட்டி எங்கே இருக்குது? Election commission. Election கமிஷனுக்கு எங்கே வேணும் டைரக்ஷனு? வழக்காடு மன்றத்தில் வழக்கு இருந்தால் எங்களால் முடிவெடுக்க முடியாதுன்னு சொன்னால் உச்சநீதிமன்றத்திலே போய், இங்கே இருக்கிற உயர்நீதிமன்றத்தோட உச்சநீதிமன்றம் மேலே தானே, உச்சநீதிமன்றத்தில் போய் வந்து டைரக்ஷன் வாங்கி எலெக்ஷன் கமிஷனும் கொடுத்து எலெக்ஷன் கமிஷன் ஒத்துக்கிட்டு கொடுத்தாச்சு. பொதுச் செயலாளர் என்பவர் எடப்பாடியார் தான். இது வந்து அவங்க வந்து ஒரு கிளினிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவர் சொன்னது. அந்த வழக்கு எப்போ 2021 முடிஞ்சு, அப்போ 22 21 முடிச்சு போட்ட முதல் வழக்கே இப்போ தான் வருது.
22ல போட்டவர்.
22 போட்ட வழக்கே இப்போ தான் வருது. 2 வருஷம் கழிச்சு இப்போ தான் முதல் வழக்கே வருது. அதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் முடிஞ்சாச்சு. இப்போ தேர்தல் ஆணையத்தில் சொன்னதுனால தானே ஃபார்ம் ஏ ஃபார்ம் பி யார் கையெழுத்து போட்டார்? எடப்பாடியார் தானே போட்டார். என்ன கையெழுத்து போட்டார்? பொதுச் செயலாளர்னு கையெழுத்து போட்டு ஒரு எலெக்ஷனே முடிஞ்சாச்சு இல்லை. இதுக்கு மேலே என்னத்தை போய் இதில் போய் பெரும் சந்தோஷப்படுறதுல என்ன இருக்குது அவங்களுக்கு? அது அவங்க பதவி பிச்சைக்கு அப்படி தான் பண்ணுவாங்க.
The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.